அமெரிக்காவை கைவிட்ட சவுதி, ஹவுதிக்கள் மீது நடவடிக்கை எடுக்க எதிர்ப்பு. ஹவுதிக்கள் மீது தாக்குதல் நடத்தும் திட்டத்தை ஆதரிக்க முடியாது என சவுதி அரேபியா தெரிவித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. செங்கடல் வழியாக இஸ்ரேலுக்கு செல்லும் சரக்கு கப்பல்கள் மீது ஹவுதிக்கள் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். அவர்களுக்கு தனியாக சென்று பதிலடி கொடுக்க முடியாத அமெரிக்கா உலக நாடுகளை கூட்டு சேர்த்தி வருகிறது. அமெரிக்காவின் இந்த திட்டத்தில் தாங்கள் பங்கேற்கப் போவதில்லை என சவுதி அரேபியா நிராகரித்துள்ளதாக ப்ளூம்பெர்க் ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. அதே நேரம் ஹவுதிக்கள் மீது தாக்குதல் நடத்துமாறும் ஏமன் அரசை தலைமை தாங்கி நடத்தி வரும் அன்சர் அல்லா கட்சியை தீவிரவாத இயக்கமாக அறிவிக்க வேண்டும் என ஏமனின் அண்டை நாடான ஐக்கிய அரபு அமீரகம் அமெரிக்காவை வலியுறுத்தியுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை தடுக்க முடியாத சவுதி அரேபியா இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுடன் நெருக்கம் காட்டுவதை அண்மை காலமாக சற்று தவிர்த்து வருவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக சீனாவின் மத்தியஸ்தம் மூலம் ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடத்தி ஹவுதிகளின் தாக்குதலை முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சியில் சவுதி இறங்கியுள்ளது. அமெரிக்காவின் நெருங்கிய நட்பு நாடான சவுதியின் இந்த திடீர் மாற்றம் இஸ்ரேலை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. அண்மையில் உலகத்தால் புறக்கணிக்கப்பட்டவர் என அமெரிக்காவால் வர்ணிக்கப்பட்ட ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினை வரவேற்று அவருடன் பேச்சுவார்த்தை நடத்தியது சவுதி அரேபியா. இதுவே அமெரிக்காவிற்கு பெரும் தர்ம சங்கடமாக அமைந்தது. தற்போது காசா விவகாரத்தில் இஸ்ரேல் செய்து வரும் இனப்படுகொலைகளுக்கு முழு ஆதரவை அளித்து வரும் அமெரிக்காவிற்கு சவுதியின் நிலைப்பாடு பெரும் ஏமாற்றத்தை கொடுத்துள்ளது. காசா விவகாரத்தில் சவுதி ஆட்சியாளர்கள் பொடுபோக்குத்தனமாக நடந்து கொள்வதாக உலக இஸ்லாமியர்களால் பார்க்கப்படும் நிலையில் ஹவுதிகளுக்கு எதிராக தாக்குதல் நடத்த அமெரிக்காவிற்கு உதவினால் சவுதி முஸ்லிம் உலகில் இருந்து முற்றிலும் புறக்கணிக்கப்படும் நிலை உருவாகும். இதனால் சுதாரித்துக் கொண்ட சவுதி சற்று விழிப்புடன் செயல்பட தொடங்கியுள்ளதாக பார்க்கப்படுகிறது. அதே நேரம் ஐக்கிய அரபு அமீரகம் தனது இஸ்ரேல் அமெரிக்க ஆதரவு நிலைப்பாட்டில் தொடர்ந்து நீடித்து வருகிறது.